அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரு குட்டி கதை. ஒரு தாத்தா ஒருத்தர் கேட்டுக்கிட்டே நின்றுட்டு இருக்காரு. அப்போ ஒரு பையன் வந்து பேப்பர் போடுறதுக்காக வரான். அப்போ அவன் எப்பயுமே வருவான், பேப்பர் போடுவான். அங்கே இருக்க பாக்ஸ்குள்ளே தான் பேப்பர் போட்டு அவன் போவான். அன்னைக்கு வந்து பார்த்தா அந்த பாக்ஸை வந்து காணோம். அப்போ வந்து அந்த பையன் வந்து பாக்ஸை தேடும்போது அந்த தாத்தா சொல்றாரு, இல்லப்பா இனிமே நீ வந்து பாக்ஸில் வந்து பேப்பர் போடாத, என் கையிலேயே நீ வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ வந்து அவன் கேட்குறான், இல்லைங்க நீங்க வர வரைக்கும் காத்திருந்து கொடுத்தா எனக்கு வந்து வந்து டைம் வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் வந்து சொல்றாரு, இல்லப்பா இப்பதான் என்னுடைய மனைவி வந்து இறந்துட்டாங்க, அதனால வந்து நான் வந்து எதுக்காக அந்த பாக்ஸை எடுத்தேன்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய பிள்ளைங்க எல்லாமே வந்து வெளிநாட்டுல இருக்காங்க. என் மனைவி இறந்ததுக்கே வந்து என் பிள்ளைங்க யாருமே வரவே இல்லை. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க தான் வந்து உதவி பண்ணாங்க. சப்போஸ் நான் நாளைக்கு உள்ளேயே இறந்துட்டேன்னா யாருக்குமே தெரியாம போயிடும், என்னுடைய பிணமே வந்து அழுகி போயிடும், என்னுடைய உடலே. நான் டெய்லி உன்னை பார்த்து பார்த்து பேப்பர் வாங்கும்போது இன்னைக்கு நான் வர்றேன்னா என்னாச்சு நீ உள்ள வந்து பாப்ப, அதனால தான் சொல்லி சொன்னாராம். ஆக பணம் சம்பாதிக்கிறதுக்காக தன்னுடைய பெற்றோர்களை வீட்டிலேயே விட்டுட்டு வெளிநாடுக்கு போனவங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவங்கள வந்து நீங்க வந்து பார்க்கலாம். அவர் வந்து திரும்ப இன்னொன்னு சொன்னார், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் எல்லாத்தையுமே தரேன்ப்பா, என்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து தெரிவிச்சிரு, தெரிவிச்சாலும் அவங்க வரப்போறது இல்லை, ஏன்னா என்னோட ஈம சடங்கு எல்லாத்தையுமே வந்து நீயே செஞ்சிருப்பான்னு சொல்லி சொன்னாராம். ஆனா இதுதாங்க உண்மை. பழுத்தோலையை பார்த்து குருத்தோலை சிரிச்ச கதையா சொல்லுவாங்க. கஷ்டப்பட்டு வளர்த்த பேரண்ட்ஸை பத்தி அவங்களுக்கு தெரியாது. ஆனா வந்து இப்ப தன்னுடைய குழந்தைய வளர்க்கும் போது ஐயோ நான் அப்படி வளர்க்கணும் இப்படி வளர்க்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் உங்க பெற்றோர்களை வந்து உங்க வளர்த்துருப்பாங்கன்றதை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கு ஒரே ஒரு பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களால வந்து பார்க்க முடியலன்னா கூட பெற்றோர்கள்கிட்ட வந்து தினமும் பேசுங்க. நன்றி.